12வது மாதமான பங்குனியும் 12வது நட்சத்திரமான உத்திரமும் சேர்ந்து வரும் நாளில்தான் பங்குனி உத்திரம் கொண்டாடப்படுகிறது. பங்குனி மாதம் பௌர்ணமி தினத்தன்று தான் உத்திர நட்சத்திரமும் வரும். ஸோ இந்த நாள் தான் பங்குனி உத்திரம் வந்து கொண்டாடுறாங்க. இந்த நாளை வந்து தெய்வங்களில் பல தெய்வங்களுக்கு பங்குனி உத்திரத்து அன்னைக்கு தான் கல்யாணம் நடந்ததாக சொல்லப்படுகிறது. ஸோ இந்த நாளில் விரதம் இருந்து நம்ம வழிபடும் போது நம்மளுடைய திருமண தடைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ராமர் சீதைக்கு கூட இந்த நாளில் தான் திருமணமானதுன்னு சொல்லப்படுகிறது. இந்த வருஷத்துக்கான பங்குனி மாதத்தான பௌர்ணமியும் உத்திர நட்சத்திரமும் நாளைய தினமான 24/3 தான் சேர்ந்து வருகிறது. ஸோ இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து வழிபடும் போது நம்மளுக்கு தடைகள் எதெல்லாம் தடையாக இருக்கோ அதெல்லாம் நீங்கி நமக்கு வெற்றிகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறாங்க. ஸோ இந்த நாள் வந்து முருகப்பெருமானுக்குமே ரொம்ப உகந்த நாள். நாளைக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு பாக்கெட் பால் வாங்கி முருகருக்கு கொடுங்க. நாளைக்கு எல்லா முருகர் கோயிலுமே நாளைக்கு முருகருக்கு பால் அபிஷேகம் பண்ணுவாங்க. பால் குடம் எடுத்து முருகப்பெருமானை வழிபடுவாங்க. ரொம்பவே சிறப்பான நாள் நாளைக்கு. வீட்டில் இருக்கிற முருகப்பெருமானுக்கும் அழகாக மலர்லாம் சாத்தி அவரை அபிஷேகம்லாம் பண்ணி அவரை குளிர வச்சு நம்ம இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபடுவோம். முருகருக்கே பிடித்த சிவப்பு நிற மலர்கள் அல்லது வெள்ளை நிற மலர்களை அணிவிச்சு வீட்டில் நெய் தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபட்டு நம்மளுடைய வேண்டுதலை மனசார வேண்டிப்போம். கண்டிப்பாக எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. Thank you, bye.